வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 71வது பகுதியாக ஆஞ்சநேய மகாபிரபுவை ஸ்ரீராமரும் ஸ்ரீ சீதையும் எவ்வாறு கௌரவித்தார்கள் என்பதை அவருக்கே உரிய பாணியில் விளக்குகிறார் காஞ்சிமாமுனிவர். அது ஒரு ரசமான விமர்சனம், அதற்காக இதை பார்க்கிறோம். அயோத்தியிலே கோலாகலமாக பட்டாபிஷேகமானவுடன் ராமர் பல பேருக்கு பல பரிசுகள் தரும்போது ஒரு முக்தாகாரத்தை சீதைக்கு போட்டார். அவள் அதை கலற்றி கையில் வைத்துக்கொண்டு சுற்றியிருந்த அத்தனை பரிவாரங்களையும் பார்த்துவிட்டு ராமனையும் அர்த்தபுஷ்டியோடு பார்த்தாள். இரண்டு பேரும் பரிபூர்ண ஜெகமத்யம், ஒரே சித்தம் கொண்ட தம்பதி. அதனால் அவர்கள் மனசுக்கு மாத்திரம் தெரிகிற மாதிரி ஆஞ்சநேயரை அந்த பெரிய சதசிலே கொண்டாடுவதற்கு ஒரு பிளான் போட்டு கொண்டார்கள். சீதை ராமரை பார்த்த பார்வையாலேயே முக்தாகாரத்தை அந்த பரிவாரத்திலேயே யாருக்கு கொடுக்கலாம் என்பதற்கு அவருடைய அபிப்பிராயத்தை கேட்டுவிட்டாள். உடனே ராமர் பராக்கிரமம், புத்தி, பணிவு எல்லாம் எவனுக்கு பூர்ணமாக இருக்கிறதோ அவனுக்கே கொடு என்றார். பாராட்டிதழ் சைட்டேஷன் படித்தவுடன் அவார்டு கொடுக்கிற மாதிரி பேரை சொல்லாமலே ராமர் இப்படி சொன்னவுடன் சீதை மாலையை ஆஞ்சநேயருக்கு கொடுத்து விட்டார். பட்டாபிஷேக கட்டத்திலே இப்படி ஆஞ்சநேயருக்கு இரண்டு பேருமாக செய்ததற்கு ஈடு எதுவும் இல்லை. ஒரு பெரிய மலைக்கு மேலே சந்திரிகையில் தாவல்யமாய் இருக்கும் ஒரு மேகம் படிந்தால் எப்படி இருக்குமோ அப்படி அந்த முத்து மாலை ஆஞ்சநேய சுவாமியின் பெரிய சரீரத்திலே புரண்டது என்று வர்ணிக்கப்பட்டுள்ளது என்று முடிக்கிறார் காஞ்சிமாமுனிவர் தன் கனிமொழிகளை. ஆக எல்லா விதத்திலும் பணிவு, புத்தி, பராக்கிரமம் எல்லா விதத்திலும் சிறந்து விளங்கும் ஆஞ்சநேயரை ராமபிரான் சீதை ஆகிய தம்பதியர் எப்படி கௌரவித்தார்கள் என்பதை அவருக்கே உரிய பாணியிலே காஞ்சிமாமுனிவர் விளக்கியுள்ளார். நாமும் அந்த ராம சீதா தம்பதியினரையும் அவர்கள் தொண்டனாக விளங்கிய அனுமாரையும் வணங்கி எல்லா வளங்களும் நலங்களும் பெறுவோம். காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.